ABS SOLAR TECH இணைந்துள்ள விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம தருமபுரி மாவட்டம் கம்பைநல்லூருக்கு அருகில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரத்தி நூறு அடிக்கு வந்து பார்த்திங்கன்னா போர்வெல்லில் நம்ம மோட்டார் தொங்க விட்டுருக்குறோம்.
எவ்வளோ பன்னெண்டு எடுக்கும் ஏழரை ஹெச்பிலையா
போர்வெல்லோட டோட்டல் டெப்த் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி முந்நூறு அடி. அதில் ஆயிரத்தி நூறு அடி சிஆர்ஐ பம்பு இறக்கியிருக்கிறோம்.
ஆஃப் பண்ணி விடு.
இது வந்து பார்த்திங்கன்னா என்ன இது முக்கியமான பதிவு அப்படின்னா, நம்ம மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சிஆர்ஐ டெக்ஸ்மோ இந்த மாதிரி மோட்டருக்கும் டிசி மோட்டருக்கும் என்ன வித்தியாசன்றதையும் நம்ம இதில் தகவல் கொடுக்க போகிறோம். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முத முத பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பக்கம் இருக்க பெல் ஐக்கனை தட்டிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற சோலார் சம்மந்தமான யூஸ்ஃபுல்லான வீடியோங்க அத்தனையும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி நோட்டிஃபிகேஷனாக வரும். அது உங்களுக்கு பயன்பாடாகவும் இருக்கும். பைப் வந்து பார்த்திங்கன்னா சிஆர்ஐலே போட்டிருக்கிறோம். ரொம்ப ரொம்ப ஸ்டாண்டர்டான பைப்பு, முப்பத்தி ஒரு கேஜி இருக்கிற பைப்பு. இப்போ கேபிளும் வந்து பார்த்திங்கன்னா ஹெவி கேபிள் போட்டிருக்கிறோம் சிஆர்ஐயில். ஏன்னா ஆயிரத்தி நூறு அடியிலேருந்து தண்ணி எடுத்து கொடுக்கணும். ஏன்னா நம்ம கஸ்டமருக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தருமபுரி மாவட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா வறட்சி மாவட்டம். இந்த மாவட்டத்தில் அதிகப்படியான தண்ணி வந்து பார்த்திங்கன்னா எல்லாருதுமே த ஏழ்நூறு செவன் ஹண்ட்ரட் ஃபீட்லேருந்து ஆயிரத்தி நூறு ஃபீட் வரைக்குமே போர்வெல் இருக்கும். இவருக்கு போர்வெல்லில் தண்ணி வந்ததே ஆயிரத்தி இருபது அடியில் தான் தண்ணி கிடச்சது. நல்ல ஃபுல் ப்ரெஷரு, ஃபுல் தண்ணி. அதனால் ஆயிரத்தி நூறு அடியில் தொங்க விட்டுருக்குறோம் மோட்டாரு. எப்போவுமே எப்பேற்பட்ட வறட்சி காலத்துக்குமே அந்த தண்ணி குறையாது. என்ன ஆயிரத்தி நூறு அடியிலேருந்து தண்ணி எடுத்து கொடுக்கும் போப்போ ரொம்ப லேட்டாக தான் ஆகுது. ஆல்ரெடி நம்ம கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா பேர் சொல்ல வேண்டாம், சில டிசி மோட்டார் போடுற நிறுவனத்துக்கிட்டலாம் பேசியிருக்கிறாங்க. பேசிட்டு எங்கேயுமே வந்து ஆயிரத்தி நூறு அடிக்கு டிசி மோட்டார் இல்லைன்றது முக்கியமான தகவல். இங்கே ஆயிரத்தி நூறு அடிக்கு டிசி மோட்டார் கிடையாதுன்றது ஒரு தகவல். எட்நூறு எழுநூறு அடி வரைக்கும் வேலை செய்யுன்ற மாதிரி தகவலை கொடுத்துருக்குறாங்க. ஆனால் ஒன் இயர் தான் வாரண்டி, அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதில் நம்ம சோலார் போடணும்னு ஆர்வம் இருக்கிற மக்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, இப்போ நான் சிஆர்ஐ மோட்ரு போட்டிருக்கிறேன், காப்பர் ரோட்டாரு. இப்போ உங்களுக்கு தெரிஞ்ச மெக்கானிக்ஸ் எப்படியும் ஊரில் ஒவ்வொரு ஏரியாவுக்குமே ஒவ்வொரு மோட்ரு மெக்கானிக் இருப்பாங்க. நீங்கள் போர்வெல்லில் போகிற நார்மல் ஏசி மோட்டாரை தான் நாங்கள் இங்கே கொடுத்துருக்குறோம், சோலாரில் கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருக்குறோம். இப்போ இந்த மோட்டார் ஏதாவது பிரச்சனை ஆச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்போ என்ன நம்பி போடுறீங்க சோலாரு, ஒரு ரெண்டு வருஷம் இல்லை மூணு வருஷம் ஓடிட்டுருக்குது. மூணு வருஷம் கழித்து ஏதோ கால சூழ்நிலையால் நான் ஃபோன் எடுக்கலைனாலும் அந்த மோட்டாரை என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் போர் வண்டி கூப்பிட்டு இழுத்து பார்த்துட்டு நீங்கள் தாராளமாக பக்கம் இருக்கிற மெக்கானிக்கை வச்சு கூட அந்த மோட்டாரை வந்து சரி பண்ணிக்கலாம். இதுவே பிஎல்டிசி மோட்டார் போட்டுட்டீங்க, நான் ஃபோன் எடுக்கலை அப்படின்னா அந்த பிஎல்டிசி மோட்டாருக்கு யார் கேள்வி, அந்த அந்த கேள்விக்குறிக்கு யாரால் பதில் சொல்ல முடியுமா? இதுதாங்க வாழ்க்கை. அதனால் அந்த மோட்டாரை நம்பி போட்டுட்டு அதுக்கப்புறம் போயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு ஏசி மோட்டாராக போட்டுக்கோங்க.